சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா கத்துறது, விசில் அடிக்கிறது, ஆ ரோட்ல போறவங்க யாருன்னா பார்த்து கிண்டல் பண்றது, இதெல்லாம் கூட நடக்கும்.
விசில் அடிப்பீங்களா? ஏங்க ஒரு பையன் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே ஒரு பொம்பளை புள்ள பண்ணிட்டா ஒரு பையன் தான் என்ன பண்ணுவான்? இது கேலி விளையாட்டுல ரவுடி விளையா இருக்க, போற வரவன வம்புழுக்கிறது. விசில் விசில் அடிப்பீங்களா என்ன நீங்க?
ஆ அடிப்பேன்.
அடிங்க பாப்போம். ஐயோ, நான் ஏதோ லேசா சத்தம் வரும்னு நினைச்சேன். என்னங்க தேட்டர்ல பசங்க அடிக்கிற ரேஞ்சுக்கு அடிக்கிறீங்க? எங்கெங்க கத்துக்கிட்டீங்க இந்த மாபெரும் கலையை?
ஆ, இது எனக்கு நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு.
உங்க ஃபாதர்? ஓ my God.
S.
பிள்ளை உங்க பொண்டாட்டி கிடையாதுங்க, உங்க மாமனார். இன்னொரு தடவை அடிங்க விசில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த விசில். கொடுங்க. நீங்க விசில் அடிங்க, அவர்கிட்ட my whistle அடி பாருங்க, மைக் கொடுங்க. ஒரு பீட் ஒன்னு இருக்கு, நீங்க வந்து அதுக்கு அது விசில் அடிக்க முடியுமா அந்த பீட்டுக்கு ஏத்த மாதிரி? ஒருவேளை கரெக்டா அடிச்சீங்கன்னா இன்னொரு குல்ஃபி கிடைக்கும், அதுக்காக தான் கேட்கறேன். ஓகேயா? ஓகே, பக்கத்துல இருக்க அவங்கள்ட்ட கொடுங்க, நீங்க சாப்பிட கூடாது சரியா? ஆ, வாங்கி வச்சுப்பாங்க. ஆ, மைக்கு கொடுங்க. ஆ, மைக்கு பிடிச்சிக்கோங்க. மைக், ஆ ஆ மைக் பிடிச்சி இழுத்துக்கணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.